எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி Day sixteen. இன்றைக்கி நம்ம வைப்ரேஷன், நம்ம ரொம்ப ஹை வைப்ரேஷனில் இருக்க போகிறோம். இன்றைக்கி டே ஃபுல்லாக ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ஹையான வைப்ரேஷனில் இருக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போது நீங்கள் வந்து ஒரு காரோ பைக்கோ ஏதோ ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கீங்க, ஸ்பீடாக போகணுன்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு டைம் ஆகிடுச்சு, ஸ்பீடாக ரீச் ஆகணும்னு நினைக்கிறீங்க. அப்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆக்சிலேட்டரை திருவுவீங்க, எல்லாம் பண்ணுவீங்க. அப்படியும் உங்களுக்கு பைக்கு மூவ் ஆகலைன்னா என்ன பிரச்சனை? பைக்கில் தான் ஏதோ பிரச்சனை. அந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணியும் உங்களுக்கு நடக்கலைன்னா அப்போ உங்களுக்குள்ளே ஏதோ மிஸ்டேக் இருக்கும். அதை வந்து நம்ம நோட் பண்ணணும். நம்ம எல்லா ப்ராக்டிஸுமே பண்ணுவோம். சரி எழுத சொன்னாங்களேன்னு சொல்லிட்டு எழுதிடுவோம். விஷுவல் பண்ண சொல்கிறாங்க, நம்ம பாட்டு கற்பனை பண்ணுவோம், இங்கே போகிறோம், ஆ வர்றோம், ஆ காசு எடுத்துட்டோம், ஆ வேலைக்கு போகிறோம், குழந்த ப இந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் பண்ணாமல் இன்றைக்கி ஃபுல்லாக ரொம்ப டீப்பாக பண்ண போகிறோம். சரியா? இன்றைக்கி ஃபுல்லாக நீங்கள் என்ன ப்ராக்டிஸ் வேணால் பண்ணலாம். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு மெத்தட் நீங்களே சூஸ் பண்ணிக்கோங்க, உங்கள் சாய்ஸ் தான். உங்களுக்கு பிடிச்ச மெத்தடை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த மெத்தடை அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். உங்கள் வைப்ரேஷனை கொடுங்க. law of attraction ஃபுல்லாமே எனர்ஜி தாங்க. நம்மளோட வைப்ரேஷன் எவ்வளோக்கு எவ்வளோ ஒர்க் ஆகுதோ அதுதான் அதுதான் சக்ஸஸ் ஆகும். ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இல்லாமல் நம்ம ஹையாக வைப்ரேஷன் நடந்துருச்சு அப்படின்னு இவங்க பண்ண சொல்கிறாங்களே அப்படிங்கிறக்காண்டி நம்ம எழுதிட்டு அப்படிங்கிறக்காண்டி ஒரு ஃபீலிங்ஸே இல்லாமல் பண்ணிகிட்டு இருந்தோன்னா கஷ்டம். உங்களுக்கு அது வேணும் தானே, உங்களோட கோல் தானே, நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்கு தானே நீங்கள் law of attraction பண்ணுறீங்க, ஏதோ ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க. அப்போ அது நடந்துருச்சுன்னு நினச்சி அந்த ஃபீலை கொடுங்க, அந்த வைப்ரேஷன் ஹை வைப்ரேஷனை கொடுங்க. அது உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஏதோ ஒரு ப்ராக்டிஸ் இன்றைக்கி வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் எதாக வேணால் எடுத்துக்கலாம். அந்த ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு நீங்கள் அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மூச்சை உள்ளே இழுத்து உள்ளே விட்டுட்டு டீப்பாக உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் திங்க் பண்ணுங்கள். உங்களுக்கு அது கிடச்சிருச்சு, நீங்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கீங்க. இப்போ வேலைக்கு நீங்கள் போயிட்டீங்க, உங்களுக்கு ஆஃபர் லெட்டர் கையில் இருக்குது, ஃபஸ்ட்டு டே கிளம்புறீங்க, இப்போ உங்களுக்குள்ளே எவ்வளோ ஒரு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை இப்போ காசு உங்கள்கிட்ட ஐம்பதாயிரம் இருக்குது, இல்லை ஐம்பது லட்சம் இருக்குது, உங்ககிட்ட உங்களுக்கு தேவைக்கான காசு வந்திருக்கு, யாரோ வந்து கொடுக்குறாங்க, எப்படியோ அந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு அது கொடுத்துரும். அதனால் அவங்க வந்து கொடுத்துட்டாங்க. அப்போ எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுங்கள். இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு லட்சமும் ஒன்று தான், ரெண்டு ரூபாயும் ஒன்று தான். சரியா? அதனால நீங்கள் தருமா தராதான் நம்மளுக்கு பெரிய அமௌண்ட்டே, இது எப்படி நடக்கும் அப்படிலாம் நினைக்காதீங்க. வேலையும் அப்படி தான், என்கிட்ட ஸ்கில்ஸ் இல்லை, அப்போனா இப்படி கேட்டிருக்காங்க, இந்த இன்டர்வியூ எனக்கு கிடைக்குமா, இந்த மாதிரிலாம் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும், உங்களோட வேலை அப்படி சொல்லி நீங்கள் நம்புங்க, மனசார நீங்கள் நம்புங்க. நம்பி ஒரு ஹை வைப்ரேஷனில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எந்த மெத்தட் வேணால் நீங்கள் சூஸ் பண்ணி உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா அந்த வைப்ரேஷன், அந்த ஃபீலிங்கை மட்டும் நீங்கள் கொடுங்க. சரியா? நம்பிக்கையோடு பண்ணுங்கள். Thank you, thank you, thank you universe.